அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயங்கள், நம்முடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு சக்தி உடைய சில விஷயங்களை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நம்முடைய படுக்கை அறையில் இருக்கவே கூடாத சில முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே வீடில் இருக்கக்கூடாத சில பொருட்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடஞ்சது, கிழிஞ்சது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக நம் படுக்கையறை முக்கியமான அறையாக கருதப்படுவது படுக்கையறை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நிம்மதியாக தூங்குறாங்கன்னா அது அவங்க படுக்கை அறையாக தான் இருக்கும். சின்ன வீடாக இருக்கிறவங்க அவங்க ஹால்லே படுத்துப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் படுக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடாத சில பொருட்கள், இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் படுக்கை அறையில் இருந்துச்சுன்னா அதை இன்றைக்கே நீங்கள் அப்புறப்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும், நம்முடைய தனிப்பட்ட ஜாதகம் எவ்வளோ நல்ல நிலையில் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக முன்னேற்றமே இல்லைங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோமோ அதை மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்கு நிறைய காரணங்கள் நம்ம வீட்டில் இருக்குது. வீட்டோட வாஸ்து, வீட்டோட ஒவ்வொரு இடத்துலையும் இருக்க வேண்டிய பொருட்களோட திசை, அவை எப்படி இருக்கணும், எந்த பொருள் இருக்கவே கூடாது அப்படின்னு லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுது. அந்த வகையில் இன்னைக்கு நம்முடைய படுக்கை அறையில் மறந்தும் நாம் வைக்கவே கூடாத சில முக்கியமான பொருட்கள் என்ன, இவை இருக்கும் பொழுது உங்களுடைய மன நிம்மதி, சந்தோஷம், பொருளாதார முன்னேற்றம் இவை எல்லாம் தடைப்பட்டு போகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது சாதாரணமான விஷயமாக உங்களுக்கு தோணும். ஆனால் இந்த பதிவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்கள் ரூமில் அதை மாதிரி இருந்துச்சுன்னா அதை இன்றைக்கே சரி பண்ணிடுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். முதல் முக்கியமான விஷயம், உங்களுடைய படுக்கை அறையில் கிழிந்த உள்ளாடைகள் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. இது நிறைய பேர் தவற விடக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம மேலே உடுத்தக்கூடிய ஆடைகளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை நம்மளுடைய உள்ளாடைகளுக்கு நாம் கொடுப்பதில்லை. ஏன்னா அது மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது, பார்வையில் படாது. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் இதை இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக தான் அந்த விஷயத்தில் இருக்கிறோம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடம்போடு ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த உடைகள் கொஞ்சம் கிழிஞ்சிச்சு அப்படின்னா கூட அதை உடனுக்குடன் நம்ம அப்புறப்படுத்துவது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எனர்ஜியானது அந்த உள்ளாடைகளிடம்தான் வந்து எப்பொழுதுமே நிறையவே இருக்குமா. அதை நம்ம என்னதான் வாஷ் பண்ணி போட்டால் கூட அந்த கிழிந்ததை நம்ம உடுத்தும் பொழுது அது வந்து ஒரு வறுமையான நிலையை தான் நமக்கு தரும். அப்படிங்கிறதால இதை வந்து நம்ம பார்த்த உடனே இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுறது. அதை மாதிரி பனியனுக்கு கீழே அந்த அக்கல் பகுதியில் நிறைய ஆண்களுக்கு கிழிஞ்சிருக்கும், பெண்களுக்கு உள்பாவாடை, அவர்களுடைய மேலாடையில் உள்பகுதி, இவையெல்லாம் வந்து கிழிஞ்சிருக்கும் பட்சத்தில் அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடணும். இதுதானே அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகின்றது அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பொருட்களை நம்ம எப்பொழுதுமே பேராக தான் யூஸ் பண்ணுவோம், ஜோடியாக தான் பயன்படுத்த முடியும். அதில் ஒரு பொருள் தொலைஞ்சிட்டு இன்னொரு பொருள் மட்டும் நம்ம ரூமில் ரொம்ப நாளாக இருக்கிறது, அது வந்து தவறான விஷயம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷாக்ஸில் ஒரு ஷாக்ஸ் எங்கே இருக்குதுன்னே தெரியாது, இன்னொன்று மட்டும் இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதை மாதிரி கிழிஞ்ச ஷாக்ஸு இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அதை மாதிரி கம்மல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அக்சசரிஸ்லாம் பெண்கள் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதில் ஒன்று தொலைஞ்சு போயிருக்கும், இன்னும் ஒன்று மட்டும் வந்து பயன்படுத்தவே முடியாத நிலையில் ஒரு பாக்ஸில் தூசியெல்லாம் படிஞ்சு இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறீங்களோ, ஜோடியாக பயன்படுத்த வேண்டிய பொருளில் ஒன்று போயிடுச்சு, இன்னொன்று மட்டும் இருக்குது, இதை நான் என்ன செய்யறது, இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க அப்படின்னு நம்ம வச்சிட்டு இருந்தோம்னா அதுவுமே வந்து நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இருக்கும். அதனால் அதையும் உடனுக்குடன் அப்புறப்படுத்துங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ட்ரெஸ் எடுத்திருப்போம். ஒரு காலத்தில் நிறைய ட்ரெஸ் எடுத்திருப்போம். ஆனால் அதை மற்றவங்க யாருக்கும் தர நமக்கு மனசு வராது. அதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷனாக இப்போ ஆயிருக்கும். அதெல்லாம் இப்போ போட்டால் ட்ரெண்டிங்லேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பசங்க ஒரு சில ட்ரெஸ்ஸை வந்து போடவே மாட்டாங்க. அது அப்படியே தூசி படிஞ்சு போய் மடித்தது மடித்த மாதிரியே இருக்கும். இல்லை நம்மளுக்கு வந்து வெயிட் விழுந்திருக்கலாம், அந்த ட்ரெஸ்லாம் நம்மளுக்கு பத்தாமல் போயிருக்கலாம். சில பேர் ஒல்லியாக இருக்குது, ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ இதை மாதிரி காரணங்களால் நம்ம பல ட்ரெஸ்ஸை வந்து போடாமலே வச்சுருப்போம். அதை வந்து தொடவே மாட்டோம். இருந்தாலும் அது வந்து நம்ம பீரோலையோ இல்லை வார்ட்ரோப்லேயோ இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம போடப்படாத சில துணிகள் உங்களுடைய இடத்த வந்து அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதில் வந்து எந்தவித குரோத்துமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை வந்து மூவிங்லேயே இருக்கணும். நம்ம அதை எடுத்து டெய்லி யூஸ் பண்ணணும், வாஷ் பண்ணணும், திரும்ப மடித்து வைக்கணும். இப்படி பயன்படுத்தாத பொருட்களை நம்ம உடனடியாக அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு நீங்கள் டொனேட் பண்ணிடலாம் அந்த கிளாத்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ மெட்ரோ சிட்டிலாம் நிறைய அதை மாதிரி நீங்கள் பயன்படுத்தாத துணிகளை கொடுக்கலாம் அப்படின்ட்டே நிறைய ஏஜென்சிஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்ததெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை டஸ்ட்பினில் போட்டுடுறது கூட நல்லது தான். ஸோ இதை மாதிரி பயன்படுத்தாத துணிகளை நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா அது வந்து அது ஒரே இடத்துல தேங்கி இருக்கும். அதோட ஆற்றல் எல்லாம் ஒரே இடத்துல தேங்கிட்டு அது வந்து ஒரு எதிர்மறை ஆற்றலை தான் உண்டு பண்ணும், வைப்ரேஷனையும் கொடுக்கும். அது நம்மளுக்கு நல்லது கிடையாது. ஸோ இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க நீங்கள். அடுத்து முக்கியமான பொருள், நம்ம ரொம்ப நாளாக படிக்காமல் வச்சுருக்கக்கூடிய புத்தகங்கள், அதுவும் தூசி படிஞ்ச புத்தகங்கள். இப்போ படிக்கிற பசங்கள்லாம் போன வருஷம் அதுக்கு போன வருஷம் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் எனக்கு தேவைப்படும் தேவைப்படும்னு அப்படியே வீட்டிலே வச்சுருப்பாங்க. ஆனால் அதை அவங்க பயன்படுத்தவே மாட்டாங்க. அது பல நாட்கள் அப்படியே வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். அது மாதிரி பேப்பர் ஒர்க்ஸு நிறைய பேப்பரில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, சில பேர் எழுதி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. அது ஒரு பக்கம் அப்படியே சேர்ந்து போயிருக்கும். இன்னும் வந்து நியூஸ் பேப்பர் கூட அதை மாதிரி தான். இந்த பொருள், அதுக்கப்புறம் பில்லு, அதெல்லாம் வந்து ஃபைலில் வச்சுருப்பாங்க. தேவைப்படாத அனைத்தையுமே நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இடத்துலையும் வச்சுருக்கக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய பெட்ரூமில் தேவையில்லாத புத்தகங்கள், பேப்பர், அல்லது நீங்கள் வந்து இப்போ இ புக்ஸாக வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து உங்கள் டிவைஸ்லேருந்து நீங்கள் அழிச்சிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள் உங்கள் பெட்ரூமில் இருக்கும் பட்சத்தில் அது வந்து உங்களை வளரவே விடாது, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது, பெண்கள்லாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸு, மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குவாங்க. பட் ஆனால் அது சரியான நேரத்தில் எக்ஸ்பைரி ஆகிடுதா, அதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. அதை வந்து அப்படியே சேர்த்து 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 வச்சுருப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய ஒரு மூட்டையாக வந்து சேர்ந்துருக்கும். அன்யூஸ்டு லிப்ஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் இந்த மஸ்காரா, ஐலைனரு, பர்ஃப்யூம்ஸு, அப்புறம் ஹேர் ப்ராடக்ட்ஸு, அந்த மாதிரி இந்த உடஞ்சி போன சீப்பு, அந்த மாதிரி அந்த அழகு சாதன பொருட்கள் நீங்கள் ஒன்ஸ் பயன்படுத்தலை, உங்களுக்கு அது பிடிக்கலை, செட் ஆகலை அப்படின்னா அடுத்து அதை என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். இப்படி நம்ம அந்த பழசை வச்சுருக்கும் பொழுது உங்களுடைய தகுதியை நீங்களே குறைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது புதுசுக்கு நீங்கள் தயாராக இல்லை, பழசோட பழசாக நீங்களும் வந்து உங்களுடைய தகுதியும் பழசாகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் அப்புறப்படுத்துவது தான் நல்லது. அடுத்து ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினம்தோறும் படுக்கக்கூடிய அந்த பெட்டு அப்படிங்கிறது, சில பேர் பாயில் படுப்பாங்க. அந்த பாய் கூட நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். ஏன்னா அதில் அந்த கிழிஞ்சு போய் டேமேஜ் ஆகிட்டு ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய பெட்டில் நம்ம படுத்து உறங்கும் பொழுது அது நிச்சயமாக நம்முடைய முன்னேற்றத்தில் பல தடைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தலையணையும் சரி.
தலையணையெல்லாம் அதோட தரத்தை பொறுத்து 6 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ அது நல்லா இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம மாற்றி விடுவது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி போர்வைகளும் நம்ம உடம்போடு பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் நல்ல நிலையில் இல்லாத பட்சத்தில் அது நமக்கு வறுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் உங்கள் படுக்கை அறையில் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கே செக் பண்ணுங்க. தேவையில்லாத, பயன்படுத்தாத, அதை மாதிரி வந்து கிழிந்தது, உடைந்து போனது, நைந்து போனது, இதை மாதிரியான பொருட்கள் அது என்னவாக இருந்தாலும் சரி, அது எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருந்தாலும் சரி அல்லது துணிமணிகளாக இருந்தாலும் சரி, அதை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவது தாங்க நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.